அகிலத்தின் அன்பான நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். எதிர்வரும் இலங்கை தேர்தலில் அதிபர் ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவார் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், தேர்தலை மிக குறுகிய காலத்துக்குள் நடத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவை கோரியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளால் ரணில் விக்ரமசிங்கவின் வேட்பு மனுவுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. எனவே எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அதிக வாக்குகளை பெற்று வெற்றியிடுவார் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், எதிர்வரும் அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்படவுள்ளதாகவும் அதற்கான வேட்பாளர் தெரிவு செய்யப்படவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதிபர் தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் எனவும் அதனை எந்த வகையிலும் ஒத்திவைக்க முடியாது எனவும் முன்னாள் அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் ஆயிரக்கணக்கானோரின் இரத்த களரி ஏற்படலாம் என முன்னாள் அதிபர் மைத்திரிபால சிறிசேன எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதயம் மற்றும் சிறுநீரக நோயாளர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் செலுத்தப்படும் தொகையை நூறு வீதத்தால் அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்புட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி விண்ணப்பம் கிடைத்த ஒரு வாரத்திற்குள் கொடுப்பனவை செலுத்துவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஏற்றுமதி பயிர்களுக்கான உரங்களின் விலைகளை குறைப்பதற்கு கமத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதன்படி கருவா, தேயிலை மற்றும் தென்னை போன்ற பெருந்தோட்ட பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும் பல வகையான உரங்களின் விலைகளை குறைக்கப்படவுள்ளன. இலங்கையில் அடுத்த வருடம் முதல் மின்னணு கடவுச்சீட்டு முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கை மூலம் அறிவித்துள்ளது. அந்த வகையில் கடவுச்சீட்டு விண்ணப்பதாரர்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறையை எளிதாக்கும் இந்த மின்னணு முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக திணைக்களத்தின் மேலதிக கட்டுப்பாட்டாளர் அறிவித்துள்ளார். அதன்படி கடவுச்சீட்டினை விண்ணப்பிப்பதற்கு W W W dot immigration dot G O V dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக முன்பதிவு செய்யப்பட வேண்டும். ஆட்சியாளர்கள் என்ன சதிமுடிச்சுக்களை போட்டாலும் அரசியலமைப்பை யாராலும் மீற முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பை அழிக்கவும் அதனை மீறும் வகையிலும் ஒரு சிலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வங்குரோத்தான நாட்டில் கூட தெளிவின்மை மூலம் நாடு குழப்பமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மக்களின் எண்ணங்களுடன் விளையாடி தவறான புரிதலை ஏற்படுத்தி நாட்டை குழப்பமடைய செய்துள்ளனர். எனவே இவ்வாறான பொய்யான தோற்றப்பாடுகளை கண்டு மக்கள் ஏமாற வேண்டாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். சிறுமியொருவரை அடித்து துன்புறுத்தும் காணொலி தொடர்பில் சிறுமியின் தாயார் உட்பட நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அரநாயக்க போலீசார் தெரிவித்தனர். சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட இந்த காணொலி தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி இரண்டு தொடக்கம் எழுபத்தி எட்டு வயதுடையவர்கள் என்பதோடு இவர்கள் அரநாயக்க பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் கூறியுள்ளனர். சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைதியற்ற வகையில் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டார். வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நேற்று அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் இருந்த ஒருவர் கலந்துரையாடலை பேஸ்புக் வழியாக நேரலையில் ஒளிபரப்பியிருந்தார். இதையடுத்து பேஸ்புக் நேரலையை மேற்கொள்ள வேண்டாம் எனவும் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறும் அதிகாரிகள் பணித்துள்ளனர். இதனை மறுத்து தொடர்ந்தும் அமர்ந்திருந்த அவர் கூட்ட நிறைவின் போது சுகாதார அமைச்சருடன் உரையாட முற்பட்டுள்ளார். எனினும் அமைச்சர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறிய நிலையில் கூட்டத்தில் நின்ற அதிகாரிகளோடு அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார விலை திருத்தத்தை தொடர்ந்து சந்தையில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகள் சுமார் இருபது வீதம் குறைக்கப்படும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். புதிய மின் கட்டண திருத்தம் ஜூலை பதினாறு முதல் அமுலுக்கு வரும் என்றும் அடுத்த திருத்தம் அக்டோபர் மாதம் நடைபெறும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி வந்த தனியார் பஸ் ஒன்றும் மட்டக்களப்பிலிருந்து வந்த தனியார் பஸ் ஒன்றும் மெல்சிறிபுர பகுதியில் வைத்து செவ்வாய்க்கிழமை இரவு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக மெல்சரிபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்குவதற்கான மனு ஒன்றை அதிபர் ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளார். இந்த மனு அமைச்சரவையில் நேற்று பிற்பகல் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதிபர் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் அதிபர்களுக்கு தனிப்பட்ட பாதுகாப்பை வழங்கவும் மேற்பார்வையிடவும் குழு ஒன்றை நியமிக்க அதிபர் தீர்மானித்துள்ளார். ஓமானில் திங்கட்கிழமை அதிகாலை கவிழ்ந்த கப்பலில் இருந்த மூன்று இலங்கையர்கள் உட்பட கப்பல் பணியாளர்கள் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் என கூறப்படுகிறது. கப்பலில் இருந்த இலங்கையர் ஒருவரின் அலைபேசிக்கு ரோமிங் முறையில் தொடர்பு கொண்டபோது வேற்று மொழியில் இருமுறை யாரோ பதிலளித்ததோடு இருமுறை அந்த அழைப்பை எடுத்துவிட்டு பதிலளிக்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையிலேயே குறித்த இலங்கையரின் அலைபேசி அவ்வப்போது இயங்குகையில் கப்பல் பணியாளர்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் என ஊகம் நிலவுகிறது.
சிலாபம் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்த பெண் வைத்தியர் ஒருவர் விபத்தில் படுகாயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் நாத்தாண்டியா துங்கன்னாவ பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய செபாலிகா வனமாலி என்ற வைத்தியரே உயிரிழந்துள்ளார். கடந்த நான்காம் திகதி காலை சிலாபம் கொழும்பு வீதியில் மாதம்பே ஹல்கிட்டியாவ பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் சீமெந்து ஏற்றப்பட்ட லொரியும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. தேவாலய சந்தியிலிருந்து சிலாபம் திசை நோக்கி பயணித்த பேருந்து வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் புத்தளம் திசை நோக்கி சென்ற சீமெந்து லொரியோடு மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் சுமார் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்து சிலாபம் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியர் அதே பேருந்தில் சிலாபம் பொது மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த போதே துரதிருஷ்டவசமாக விபத்துக்குள்ளானார். பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு நாட்டை விட்டு தப்பி சென்ற சுமார் நாற்பது பாதாள உலகக்குழு செயற்பாட்டாளர்கள் துபாயிலும் பிரான்சிலும் நான்கு இடங்களிலும் மறைந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இவர்களை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாதாள உலகக்குழு செயற்பாடுகள் இடம்பெறும் நாற்பத்தி மூன்று இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாற்பத்தி மூன்று பாதாள உலக குழுக்கள் மேற்கு மற்றும் தென் மாகாணங்களில் உள்ளதாகவும் அந்த குழுக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. நோர்வூட் எல்பட பகுதியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான எட்டு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலை நிறைவடைந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குளவிக்கொட்டுக்கு இலக்கானவர்கள் சிகிச்சைகளுக்காக பொகவந்தலாவை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வாழைச்சேனை மாவடிச்சேனை கிராம சேவகர் பிரிவை சேர்ந்த தரம் மூன்றில் கல்வி பயிலும் மாணவன் தனது தந்தையின் சேட் பாக்கெட்டிலிருந்து நூறு ரூபாவை எடுத்து செலவழித்த குற்றத்திற்காக தகப்பனினால் கொடூர சம்பவத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். தனது சேட் பாக்கெட்டில் வைக்கப்பட்ட பணத்தில் நூறு ரூபாய் குறைந்துள்ளதை அறிந்த தகப்பன் தனது மகனிடம் அது தொடர்பில் விசாரித்த போது, ஆம், நான் தான் எடுத்தேன், செலவழித்து விட்டேன் என கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த தந்தை மாணவனுக்கு சூடு வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் இடம்பெற்ற அடுத்த நாள் பாடசாலைக்கு செல்ல முடியாது என்றும் தனக்கு கை வலியாக உள்ளதாகவும் மகன் கூறிய நிலையில் பாடசாலைக்கு செல்லாவிட்டால் மீண்டும் சூடு வைப்பேன் என்று அச்சுறுத்திய நிலையில் சிறுவன் பாடசாலை சென்றுள்ளான். பாடசாலையில் மாணவன் சோகமாக இருந்த நிலையில் வகுப்பாசிரியர் அது தொடர்பில் விசாரித்த போது மாணவன் நடந்த விடயத்தை தெரிவித்துள்ளான். இதனை அடுத்து பாடசாலை நிர்வாகம் வாழைச்சேனை சிறுவர் நன்னடத்தை பிரிவுக்கு முறையிட்டதை அடுத்து சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய பிரதான தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் அகிலத்தோடு இணைந்திருங்கள்.